எம்ஜிஆர்
இவருக்கு ஒப்பாரும் இல்லை, மிக்காரும் இல்லை, இவரை வென்றாரும் இல்லை, வெல்வாரும் இல்லை. அதான் வள்ளுவர் பெருந்தகை தான் சொல்கிறார், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தவர். என்னுடைய தந்தை அடிக்கடி சொல்றது என்னன்னா, அவர் கொண்டு வந்த திட்டங்கள் அத்தனையும் மக்களை நோக்கி இருந்தது. ஓட்டு வாங்குறதுக்காக அவர் திட்டம் கொண்டு வரல, மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக திட்டங்களை கொண்டு வந்தார். பெண்களை தெய்வமாக மதிப்பது, சகோதரியாக ஏற்றுக்கொள்வது, தாய்க்கு உரிய சிறப்பை கொடுப்பது, பெண்களுக்கான திட்டங்கள், ஏழைகளுக்கான திட்டங்கள், விவசாயிகளுக்கான திட்டங்கள், தொழிலாளர்களுக்கான திட்டங்கள்.
மதிச்சார்.
இதனாலதான் அவர் கடைசி வரைக்கும் வெற்றிகரமாக வாழ்ந்தார். ஏழைகளுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக புரட்சி செய்தவர் தான் புரட்சி தலைவர். கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்தார் புரட்சி தலைவர். கேடில் விழுச்செல்வம் கல்வி, ஒருவருக்கு மாடவல்ல மற்றவை. உலகத்திலே அழியாத செல்வம் எது என்று சொன்னால் கல்விதான். அதை நம்ம ஏழைகளுக்கு கொடுத்துட்டா அதன் பிறகு நம்ம கவலைப்பட தேவையில்லை, அவர் வளர்ந்து விடுவார்கள் என்கிற எண்ணம் அவருக்கு அடிப்படையிலே இருந்தது. பெரும்பாலான தொழிலாளருடைய குழந்தைகள் பத்தாவது பதினொன்றாவது வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க, மேல் படிப்பெல்லாம் அவங்க படிக்கிறது இல்லை, அதுக்கான வசதி இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அதை மனதில் வாங்கி கொண்டு போக்குவரத்து தொழிலாளர்களுடைய குழந்தைகளுக்காகவே ஒரு பொறியியல் கல்லூரி இலவசமாக ஈரோட்டில் ஆரம்பிச்சார், பெருந்துறையில.
ஆ தெரிஞ்சிருக்கு.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இலங்கைக்கு போயிருந்தேன். அப்ப பிரபாகரன் வாழ்ந்த பகுதிகளுக்கெல்லாம் போயிருந்தேன். ஒவ்வொரு வீட்லையும் புரட்சி தலைவருடைய படம் இந்த பக்கம், பிரபாகரனுடைய படம் இந்த பக்கம், வேற எந்த தலைவருடைய படமும் கிடையாது. கருணாநிதியினுடைய படங்கள்லாம் எங்கேயுமே கிடையாது. ஸோ அப்ப நான் ஒருத்தனை கேட்டேன், என்ன இவருடைய படங்கள் மட்டும் வச்சிருக்கீங்க அப்படி. அப்போ ஒருத்தர் சொன்னாரு, நீ எம்ஜிஆருடைய உருவத்தை உங்களுடைய கையில நீங்க பச்சை தான் குத்திருக்கீங்க, நாங்க இதயத்திலே பதிச்சு வச்சிருக்கிறோம். எம்ஜிஆர் மட்டும் உயிரோடு இருந்திருந்தா நிச்சயமாக எங்களுக்கு ஈழம் கிடைத்திருக்கும், நிச்சயமாக ஈழம் கிடைத்திருக்கும். பிரபாகரன் இறந்திருக்க மாட்டாரு, அவர் இல்லாதனாலதான் எங்களுக்கு ஈழம் கிடைக்கல. அதனால எம்ஜிஆர் எந்த காலத்திலும் மறக்க மாட்டோம். அதே போல கருணாவை நாங்க எந்த காலத்திலையும் மன்னிக்க மாட்டோம். எங்க நாட்டுல ஒரு கருணா இருந்தான் தளபதியாக, அவன் தான் காட்டி கொடுத்தான், அவனையும் மன்னிக்க மாட்டோம். உங்க நாட்டுல ஒரு கருணா இருந்தாரு, அவர் காங்கிரஸோட சேர்ந்து எங்க ஒன்றரை லட்சம் மக்கள் குழு இறந்து போவதற்கு காரணமா இருந்தார், அவரையும் மன்னிக்க மாட்டோம்.
எஸ் எயிட்டி ஃபோர் தமிழ் நேயர்களுக்கு இனிய வணக்கம். மக்கள் திலகம், பொன்மன செம்மல், இதய கனி, சின்னவர் என்று பல்வேறு அடைமொழிகளால் அழைக்கப்பட்டு இன்று வரை தமிழக மக்கள் இதயங்களில் வாழ்ந்து கொண்டிருப்பவர் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆருக்கும் திருக்குறள் மூலமாக பல்வேறு விதமான விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதன் மூலமாக பாராளுமன்றம் வரை சென்றவர் திருக்குறள் முனுசாமி அவர்கள். யாருமே எதிர்பார்க்காத பணநாயகத்தை வீழ்த்தி ஜனநாயகத்தை நிலைநிறுத்தியவர் திருக்குறள் முனுசாமி அவர்கள். திருக்குறளார் என்று அன்போடு அழைக்கப்பட்ட திருக்குறளாருக்கும் எம்ஜிஆருக்கும் உள்ள நட்புறவு, எம்ஜிஆருடைய சாதனைகள் குறித்து பல்வேறு தகவல்களை நம்மிடம் தெரிவிப்பதற்காக இணைந்திருக்கிறார் திருக்குறளாரின் புதல்வரும் அதிமுக செய்தி தொடர்பாளர் ஒருவருமான வழக்குரைஞர் கோபிநாதன் அவர்கள். வணக்கம் சார். எம்ஜிஆர் மூன்றெழுத்து தாரக மந்திரம், மாபெரும் அபார சக்தி, மாமனிதர் என்று பல்வேறு அடைமொழிகளால் அன்போடு அழைக்கப்படுகிறவர் தான் எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கும் உங்க தந்தை திருக்குறளாருக்கும் பல்வேறு விதமான நிறைய நட்பு. மன அழுத்தம் இருந்தா நேரா வண்டியை விடு திருக்குறளா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லுவாராம் எம்ஜிஆர். அதை பற்றி அவருக்கும் உங்க தந்தையாருக்கும் உள்ள இந்த ஆழமான நட்பு, அதை பத்தி சொல்லுங்க.
எந்த தலைவருக்கும் இல்லாத ஒரு சிறப்பு புரட்சி தலைவருக்கு என்னன்னா, ஏறக்குறைய அவர் மறைந்து முப்பத்தெட்டு ஆண்டுகள் ஆன பிறகும் இன்றைக்கும் மக்களுடைய மனதிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர் புரட்சி தலைவர் தான். அதனாலதான் அவர் அந்த காலத்துல நாவலர் அழகாக சொல்லுவார், இவருக்கு ஒப்பாரும் இல்லை மிக்காரும் இல்லை, இவரை வென்றாரும் இல்லை வெல்வாரும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்ந்திருக்கிறார். அதான் வள்ளுவர் பெருந்தகை தான் சொல்கிறார் என்னன்னா, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வோன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று சொல்கிறார். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வோன் தெய்வங்களுக்கு ஒப்பாவான், வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தவர். என்னுடைய தந்தை அடிக்கடி சொல்றது என்னன்னா, ரெண்டு காரணங்கள் தான். ஒன்று, அவர் கொண்டு வந்த திட்டங்கள் அத்தனையும் மக்களை நோக்கி இருந்தது, மக்களுக்கான திட்டங்கள். ஓட்டு வாங்குறதுக்காக அவர் திட்டம் கொண்டு வரல, மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக திட்டங்களை கொண்டு வந்தார். இன்னொன்று, அவர் திரைத்துறையில என்னென்ன சொன்னாரோ எப்படி வாழ்ந்தாரோ அப்படியே உண்மையான வாழ்க்கையிலும் வாழ்ந்து காட்டினார். இது ரெண்டும் தான் மக்கள் அவரை ரொம்ப கவர்ந்தது.
திரையில ஆளுமை எப்படி இருந்தாரோ அதே போல ஆட்சியில ஆளுமையா இருந்து மக்கள் எப்படி சிந்தித்தாரு, மக்களுக்காகவே வந்து வாழ்ந்தார்.
சிந்தித்தாரு, இல்லை எப்படி வாழ்ந்தார், ஒழுக்கமாக சொல்றான். திரை திரையில வந்து அவர் சிகரெட் பிடிக்க மாட்டாரு, தண்ணி குடிக்க மாட்டாரு, தவறான செயல்கள் செய்ய மாட்டாரு.
செய்ய மாட்டாரு.
ஸோ இவைகளெல்லாம் எப்படி இருந்ததோ அதே போல வாழ்ந்து காட்டினார். நேரடியாகவும் அவர் அப்படிதான் இருந்தார். தன்னுடைய வாழ்க்கையில அதை கடைபிடித்தார். மனித நேயத்தின் உச்சத்தை தொட்டவர் என்று சொல்லலாம். அவர் மாதிரி மனித நேயம் மிக்க மனித நேயம் பார்த்திருக்கவே முடியாது, தலைவரை பார்த்திருக்க முடியாது. அப்படிப்பட்ட சிந்தனையாளர்.
மக்கள் திலகமா கொண்டாடப்படுறதுக்கு காரணமே நீங்க சொன்ன அந்த மக்களுடைய மனங்களை வென்றதுனால.
ரெண்டு காரணம். ஆமா, நபிகள் நாயகத்தை பத்தி சொல்லுகிற பொழுது நபிகள் நாயகத்துக்கிட்ட ஒரு பெண் போயிருக்கா. பையனை அழைச்சிட்டு போயிருக்காங்க. பையனை அழைச்சிட்டு போய், என் பையன் இவன் அதிகமாக இனிப்பு சாப்பிடுகிறான், பேரிச்சம்பழம் அதிகமாக சாப்பிட்றான், என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான், அவனுக்கு நீங்க அறிவுரை சொல்லணும். உடனே நபிகள் சொன்னாரா, ஒரு பத்து நாள் கழிச்சு அழைச்சிட்டு வாமா, நான் அறிவுரை சொல்றேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. ஒரு பத்து நாள் கழிச்சு அந்த பெண் போனான். போன உடனே நபிகள் அந்த பையனை கூப்பிட்டு அறிவுரை சொன்னார், இனிமே சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு நல்லது இல்லை, பேரிச்சம்பழம் சாப்பிடக்கூடாதுன்னு. உடனே அந்த பெண் கேட்டாலாம், இந்த அறிவுரை நீ அன்னைக்கே சொல்லியிருக்கலாமே, பத்து நாள் கழிச்சு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன, இப்ப சொல்றீங்க அப்படின்னு.
உம்
அதுக்கு அவர் சொன்னாரா, நானே இனிப்புகளும் பேரிச்சம்பழமும் அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா அதனால் நான் அப்போ அறிவுரை சொல்ல முடியாது, இப்பொழுது நான் முற்றிலுமாக நிறுத்தி விட்டேன், அதனால் இப்போ எனக்கு அந்த தகுதி வந்து விட்டது, அதனால் அறிவுரை சொல்கிறேன். ஸோ அதை போல புரட்சி தலைவர் சினிமாவில் எப்படி நடித்தாரோ, அந்த கதாநாயகன் எப்படியெல்லாம் இருந்தாரோ அதே போலவே தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டார். அதனால் அது கெட்ட பழக்கங்கள் இல்லை. தாய் பெண்களை தெய்வமாக மதிப்பது, சகோதரியாக ஏற்றுக்கொள்வது, தெய்வமாக மதிப்பது, தாய்க்கு உரிய சிறப்பை கொடுப்பது, பெண்களுக்கான திட்டங்கள், இவை அனைத்தையும் கொண்டு வந்தவர், ஏழைகளுக்கான திட்டங்கள், விவசாயிகளுக்கான திட்டங்கள், தொழிலாளர்களுக்கான திட்டங்கள்.
மதிச்சார்.
இதனால தான் அவர் கடைசி வரைக்கும் வெற்றிகரமாக வாழ்ந்திருக்கிறார். அதனால இன்றைக்கும்
தாய்மையை தாய்மையை வந்து இரு கண்களாக போற்றியே வணங்கியிருக்கார்.
ஆமா இன்றைக்கும் அதனாலதான் பெண்கள் மத்தியில நீங்க கிராமத்து பெண்கள் இன்னைக்கும் போனீங்கன்னா எம்ஜிஆர் கட்சிக்கு தான் ஓட்டு, எம்ஜிஆர் தான் என்னுடைய கட்சி என்று சொல்லுவார்கள்.
ஆமா.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆளுமையை அவர் உருவாக்கியிருந்தார். அது அவர் புரட்சி தலைவர் என்பது அவர் புரட்சியை செஞ்சார். ஆக்சுவலா ஏழைகளுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக புரட்சி செய்தவர் தான் புரட்சி தலைவர். நீங்க சத்துணவு திட்டத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஐக்கிய நாட்டு சபைக்காரன் வந்து இதை ஆராய்ந்து விட்டு இந்த சத்துணவு திட்டத்தினால தமிழகத்தில் இருக்கிற ஏழை எளிய குழந்தைகளுடைய பள்ளிக்கு போகிற நிலைமை இரண்டு மடங்காக உயர்ந்திருக்கிறது என்று சொன்னார். இதை வந்து இந்தியா மட்டுமல்ல, வளர் வரும் வளர்ந்து வரும் நாடுகள் அத்தனையிலும் இதை நம்ம அறிவிக்க வேண்டும், இதை செயல்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு திட்டம்.
கல்வியிலே ஒரு சீர்திருத்த புரட்சி.
ஆமா, அதனாலதான் அவர் என்னன்னா என்னைக்குமே கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்தார் புரட்சி தலைவர். கேடில் விழுச்செல்வம் கல்வி, ஒருவருக்கு மாணவல்ல மற்றவை உலகத்திலே அழியாத செல்வம் எது என்று சொன்னால் கல்விதான். ஸோ அதை நம்ம ஏழைகளுக்கு கொடுத்துட்டா அதன் பிறகு நம்ம கவலைப்பட தேவையில்லை, அவர் வளர்ந்து விடுவார்கள் என்கிற எண்ணம் அவருக்கு அடிப்படையிலே இருந்தது. அதுதான் நீங்க ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்து பத்திரிகைக்காரன் ஒரு நிருபர் கோபுரம் பக்கத்துல போறாரு. அன்றைக்கு எம்ஜிஆருடைய பிறந்த நாள். ஸோ அங்கே ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளி எம்ஜிஆருடைய படத்தை வச்சு அதுக்கு மாலை அணிவித்து இனிப்புகள்லாம் வழங்கிட்டு இருக்காரு. உடனே இவர் பார்த்தோன்னா ஆச்சரியமா இருந்தது. உடனே அவர் கேட்குறாரு, நீ கட்சிக்காரன்னா இனிப்புகள்லாம் வழங்குறதுன்னு வசூல் பணம் வசூல் பண்ணீங்களா என்னன்னு கேட்குறாரு. அதுக்கு நான் எந்த கட்சியும் சாராது, நான் இது யார்கிட்டையும் பணம் வசூல் பண்ணலை, ஆனால் எம்ஜிஆருக்காக அவர் நினைவாக அவருடைய பிறந்த நாளில் நான் இனிப்புகள் வழங்குவேன், அதுக்காக நான் தினமும் அஞ்சு ரூபா தனியாக எடுத்து வச்சிருவேன், வருடத்தில் அவருடைய பிறந்த நாள் போது அந்த பணத்தில் இனிப்புகள் வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு. அப்படி என்ன அவனுக்கு பற்று எம்ஜிஆர் மேலே அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதுக்கு அவன் சொல்கிறான், எங்களுடைய பரம்பரையிலேயே இதுவரை யாரும் பள்ளிக்கு போனது கிடையாது, போனது கூட ஒன்றாம் கிளாஸோட வந்துடுவோம், எல்லாமே நாங்கள் செருப்பு தைக்கிற வேலைகள் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். முதன் முதல்ல எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்த பிறகு என்னுடைய இரண்டு குழந்தைகளை நான் பள்ளிக்கு அனுப்புனேன். எதுக்காக? படிக்கிறதுக்காக அனுப்பல, சாப்பாடு அங்கே போடுவாங்க, அதற்காக அவர்கள் போகட்டும், அங்கேயாவது அவங்க நிம்மதியாக சாப்பிட்டுன்னு அனுப்பிச்சேன். அவங்க போய் சாப்பிட்டுட்டு அங்கே படிச்சுட்டு மதியானம் வேறு சாப்பாடு வீட்டுக்கு வேறு எடுத்துட்டு வருவாங்க. ஸோ அப்படி போனவர்கள் படித்து, ஏன்னா அவர்கள் படிப்புக்கு செலவுக்கும் நான் இது வரைக்கும் பத்து பைசா செலவு பண்ணது கிடையாது. அவருக்கு இலவசமாக சீருடை கொடுத்தாரு, இலவசமாக செருப்பு கொடுத்தாரு, இலவசமாக புத்தகம் கொடுத்தாரு, எல்லாமே கொடுத்து அவர்களை படிக்க வைத்தாங்க. எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்தில் தான் அது நடந்தது. அவருக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. அவன் இன்னைக்கு அந்த ரெண்டு பேருமே அரசாங்கத்துல உத்தியோகத்துல இருக்கிறான். இது ஒரு சமுதாயத்தையே புரட்டி போட்டிருக்காரு.
எவ்வளவு ஒரு சமூக நீதி புரட்சியை பாருங்க.
இது வந்து என் வாழ்நாளில் நான் மறக்கவே மாட்டேன். அதனால எத்தனை ஆண்டு ஆனாலும் என் உயிருள்ள வரை எம்ஜிஆருக்கு நான் அதை அவருடைய பிறந்தநாள் நான் கொண்டாடுவேன் அப்படின்னு சொன்னான்.
அவர்
சமுதாயத்தை மாத்துகிற திட்டத்தை புரட்சி தலைவர் கொண்டு வந்தார். அதனாலதான் இன்றைக்கு நீங்க ஏழை எளிய மக்கள் ஏன் அவரை நம்புறாங்க அப்படின்னு சொன்னா, அவர் என்ன சொன்னாரோ அதை செய்தார், வாழ்ந்து காட்டினார்.
செய்தார், வாழ்ந்து காட்டினார்.
அதனால சும்மா ஏமாத்துற பொய்யான வாக்குறுதிகள் அவர் சரித்திரத்திலே கொடுத்தது கிடையாது. எந்த வாக்குறுதியை கொடுத்தாலும் அதை நிறைவேற்றுகிற தன்மை கொண்டவராக இருந்தார்.
நீங்கள் கூறியபடி அவர் பிறந்த நாள் நினைவு நாள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் தன்னுடைய கையில இருக்க என்ன காசு இருக்கோ ஒரு படத்தை அலங்கரித்து மாலை போட்டு அந்த காட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பூ கட்டிட்டு இருப்பார் தொழிலாளி. அவரு அவர் போய் என்ன பண்ணுவாருன்னா அதை பா
தனிப்பட்ட அதாவது ஒரு க கட்சியோ அல்லது ஒரு சங்கமோ அல்லது ஒரு சம் ஒரு குழுவோ இல்லாம ஒவ்வொரு தனி மனிதனும் அவரை மதித்தான்.
ஆமா,
அதனாலதான் அவர் ம மறைந்த பிறகும் இன்றைக்கும் அவருடைய பிறந்த நாளில் அவருடைய போட்டோவை வச்சு அவர் மாலை போட்டு இனிப்பு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தனி மனிதனும் அப்படிப்பட்ட, அதுதான் அவரு என்னன்னா ஏழை எளிய மக்களுக்காக தான் அவர் வாழ்ந்தார். தொழிலாளிகளுக்கும் விவசாயிகளுக்கும் நிறைய பண்ணார். அப்ப வி பி சிந்தனும் உமாநாத்தும் Marxist communist, so அவர்கள் அடிக்கடி புரட்சி தலைவரை சந்திப்பாங்க.
communist, Marxist communist.
எம்ஜிஆர் அவங்கள கூப்பிட்டு கேட்பாரு, தொழிலாளர்கள் திட்டங்கள்லாம் என்னென்ன போடலாம் அப்படின்னு. அப்படி பேசுகிற பொழுது ஒரு தடவை வி பி சிந்தன் போய் சொல்லியிருக்காரு புரட்சி தலைவர்கிட்ட, இந்த மாதிரி ஒரு போக்குவரத்து தொழிலாளியுடைய மகன் இருக்கான், அந்த போக்குவரத்து தொழிலாளி வேலையில் இருக்கும்போதே இறந்து போயிட்டாரு. ஸோ அவருடைய பையன் இப்போ வேலை இல்லாமல் இருக்கான், அந்த பையனுக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர்கிட்ட போய் சொல்கிறாங்க. ஸோ உடனே அவர் கேட்குறா, நம்ம கம்பேஷனேட் கிரவுண்டில் வேலை கொடுக்கலாம் அப்படின்றாங்க. உடனே எம்ஜிஆர் கேட்குறாரு, அவர் ஒரு நல்ல இன்ஜினியர் பொறியாளர் போஸ்டே கொடுத்துடலாம் அப்படின்னு.
ம்
உடனே வி பி சிந்தன் சொல்கிறாரு, இல்லைங்க அவர் அவ்வளோ தூரம் படிக்கல அந்த பையன். ம் ஏன் படிக்கலைன்னு கேட்குறாரு.
ம் ம்
அப்போ சொல்கிறாரு வி பி சிந்தன், இல்லைங்க பெரும்பாலான தொழிலாளருடைய குழந்தைகள் பத்தாவது பதினொன்றாவது வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க, மேல் படிப்புலாம் அவங்க படிக்கிறது இல்லை, அதுக்கான வசதி இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அதை மனதில் வாங்கி கொண்டு இதை உடனே இதை நம்ம நிறுத்தணும்னு சொல்லி போக்குவரத்து தொழிலாளர்களுடைய குழந்தைகளுக்காகவே ஒரு பொறியியல் கல்லூரி இலவசமாக ஈரோட்டில் ஆரம்பிச்சார், பெருந்துறையில.
ஆ தெரிஞ்சிருக்கு.
அதுல போக்குவரத்து தொழிலாளர்களுடைய குழந்தைகள் அங்கே படிக்க வேண்டும், மேல் படிப்பு படிக்க வேண்டும், இன்ஜினியராக ஆக வேண்டும், அவன் வந்து திரும்பவும் பெரிய பதவிக்கெல்லாம் வரணும் என்பதற்காக இப்ப மருத்துவக் கல்லூரியும் பிறகு ஆரம்பித்தார்.
படிக்கணும்.
ஸோ அதனால தொழிலாளர்கள் மேல பற்று, விவசாயிகள் மேல பற்று, சாதாரண குடிமகன் மேல பற்று. ஸோ இப்படி தன்னுடைய திட்டங்களை அவர் கொண்டு வந்தார். அதனால தமிழர்கள் என்பதில் உண்மையிலே தமிழர்கள் மேல அதிகமான பற்று வைத்தவர் புரட்சி தலைவர் தான்.
ஆமா.
அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது.
பண்ருட்டியார் கூட சொல்லுவார், இலங்கை பிரச்சனைக்கு சர்வதேச பிரச்சனை எழுபது நாட்கள் நான் தங்கியிருந்து அந்த பிரச்சனையை தீர்வு காண வகையில அதை வந்து என்னென்ன பண்ணணுமோ வந்து அண்ணன் அனுப்பி வச்சாரு.
ஆமா ஆமா.
ஐநா சபையில பேசினேன். நான் பேசினதுக்கு பிறகு உலக நாடு எல்லாமே கூப்பிட்டு இலங்கை கூப்பிட்டு கண்டிச்சது. கண்டிச்சது மட்டும் இல்லை,
இலங்கையில நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இலங்கைக்கு போயிருந்தேன். அப்ப பிரபாகரன் வாழ்ந்த பகுதிகளுக்கெல்லாம் போயிருந்தேன். ஸோ அப்போ அங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் புரட்சி தலைவருடைய படம் இந்த பக்கம், பிரபாகரனுடைய படம் இந்த பக்கம், வேற எந்த தலைவருடைய படமும் கிடையாது.
எம்ஜிஆர் படம் இருக்கும். கண்டியில
கருணாநிதியினுடைய படங்கள்லாம் எங்கேயுமே கிடையாது. ஸோ அப்போ நான் ஒருத்தனை கேட்டேன், என்ன இவருடைய படங்கள் மட்டும் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒருத்தர் சொன்னார், நீங்க எம்ஜிஆருடைய உருவத்தை உங்களுடைய கையில நீங்க பச்சை தான் குத்திருக்கீங்க, நாங்க இதயத்திலே பதிச்சு வச்சிருக்கிறோம். எம்ஜிஆர் மட்டும் உயிரோடு இருந்திருந்தா நிச்சயமாக எங்களுக்கு ஈழம் கிடைத்திருக்கும்,
அதற்கான நடவடிக்கை தான் அவர் மேற்கொண்டார்.
நிச்சயமாக ஈழம் கிடைத்திருக்கும். பிரபாகரன் இறந்திருக்க மாட்டாரு, அவர் இல்லாதனாலதான் எங்களுக்கு ஈழம் கிடைக்கல. அதனால எம்ஜிஆர் எந்த காலத்திலும் மறக்க மாட்டோம். அதே போல கருணாவை நாங்க எந்த காலத்திலையும் மன்னிக்க மாட்டோம். எங்க நாட்டுல ஒரு கருணா இருந்தான் தளபதியாக, அவனை அவன் தான் காட்டி கொடுத்தான், அவனையும் மன்னிக்க மாட்டோம். உங்க நாட்டுல ஒரு கருணா இருந்தாரு, அவர் காங்கிரஸோட சேர்ந்து எங்க ஒன்றரை லட்சம் மக்கள் குழு இறந்து போவதற்கு காரணமா இருந்தார், அவரையும் மன்னிக்க மாட்டோம். அதனால புரட்சி தலைவர் தான் எங்களுடைய தெய்வம், அதனால அவரை எந்த காலத்திலையும் மறக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னார். இன்னொன்று அதுல பெரிய விஷயம் என்னன்னா, இலங்கை தமிழர்களுக்காக இவர் செய்த உதவி இல்லாம இவர் சொன்னதெல்லாம் இலங்கை தமிழர்கள் கேட்டாங்க. அன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தது,
ஏன்னா இவருடைய வார்த்தை எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க. ரொனால்ட் ரீகன் இல்ல அமெரிக்கன் பிரசிடென்ட், அவரு வந்து எம்ஜிஆருக்கு நன்றி சொன்னாரு. அப்ப எண்பத்தி அஞ்சுன்னு நினைக்கிறேன், எண்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சு. அப்ப என்ன ஆச்சுன்னா, ஸ்ரீலங்காவுக்கு ஒரு அமெரிக்கன் தம்பதி போயிருக்காங்க. ஆலன் என்கிற தம்பதிகள் ஸ்ரீலங்கா இலங்கைக்கு போயிருக்காங்க. அவங்க வந்து நிலம் பத்தி ஆய்வு பண்றவங்க. ஸோ அவர்களை வந்து இந்த இபிஆர்எல்எஃப் குழு யாருன்னா அந்த வரதராஜ பெருமாள்ல பத்மநாபா, அப்புறம் அந்த டக்ளஸ் தேவானந்தம், அந்த இவங்களுடைய குழு ஒன்று இருக்குது. அப்ப நிறைய இருந்ததுல எல்டிடி போல அந்த இபிஆர் போராளி குழு, அந்த குழு அவங்கள கடத்திட்டு போயிடுச்சு அந்த அமெரிக்கன் தம்பதிகளை.
ஆமா, போராளி குழுக்கள் நிறைய
கடத்திட்டு போய் அவங்க சில கோரிக்கை வைத்தா தான் விடுதலை பண்ணுவோம்னு சொல்லி. அப்ப வைஸ் பிரசிடென்டா இருந்தவர் வந்து ஜார்ஜ் புஷ் சீனியர். ஸோ அவர் இங்க வந்திருக்காரு டெல்லிக்கு. ஸோ அவர் இந்திரா காந்தி கிட்ட என்ன சொன்னாருன்னா, எப்படியாவது அவங்களை நீங்க விடுதலை பண்ணணும், அதற்கு வேண்டிய இது நீங்க பண்ணணும்னா இந்திரா காந்தியே பல முயற்சிகள்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனா அதை அவங்கள நான் விடுதலை பண்ண அவங்க ஒத்துக்கல. ஸோ அப்ப இந்திரா காந்தி கிட்ட பார்த்தசாரதின்னு செக்ரட்டரி சொல்லியிருக்காரு, இது இவங்களை விடுதலை செய்வது என்று சொன்னா அது ஒருத்தரால தான் முடியும், அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் நீங்க தமிழ்நாட்டு முதல்வர்கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணீங்கன்னா தான் அவங்களை விடுதலை செய்ய முடியும். உடனே அந்த அம்மா புரட்சி தலைவர்கிட்ட பேசுறாங்க. பேசின உடனே இவர் கூப்பிட்டு கே பேசுறாரு. மோகன்தாஸ் அனுப்பிச்சு அவரை பத்மநாபாகிட்டையும் இவர்கிட்டையும் டக்ளஸ் தேவானந்தாட்டையும் உடனே பேசி, சரி நீங்க சொல்றதுனால நாங்கள் விட்டு விடுகிறோம்னு சொல்லி மறுநாளே விட்டாங்க. ஏன்னா நீங்க இல்லாம எங்களால எதையுமே சுயத்தை பெற முடியாது, அதனால நீங்க சொன்னா சரி அப்படின்னு சொல்லி உடனே அவங்க விடுதலை செய்தாங்க.
அவர் சொல்லுக்கு எவ்வளவு கட்டுப்பட்டு இருக்கு.
அதுக்கு தான் ரீகனே அதை கேள்விப்பட்டு ஒரு நன்றி சொன்னார். ஸோ இப்படிப்பட்ட ஆளுமை மிக்க தலைவராக இருந்தார். அதனால எல்லா தரப்புலையுமே அவரை வாழ்த்துகிற மக்கள் இருந்தாங்க. எல்லா எல்லாருக்குமே என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணார்.